குன்னூரில் உள்ள டால்பின் நோஸ் காட்சிமுனை உச்சி பகுதியிலிருந்து குதித்து தற்கொலை செய்த ஹைதராபாத்தை சேர்ந்த மென்பொருள் பொறியாளரின் உடல் ஐந்து மணி நேரத்திற்கு பிறகு தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ளது டால்பின் நோஸ் காட்சிமுனை. இந்த காட்சிமுனை பகுதி வனத்துறையினரின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வருகிறது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐந்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு அடி உயரம் கொண்டது. இதனை காண நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இந்த நிலையில் இன்று இந்த பகுதிக்கு ஹைதராபாத்தை சேர்ந்த சுற்றுலா பயணி ஒருவர் குன்னூரிலிருந்து வாடகை கார் மூலம் டால்பின் நோஸ் காட்சி முனையை சுற்றி பார்க்க வந்துள்ளார். அப்போது அந்த நபர் பாதுகாப்பு தடுப்பு வேலியை தாண்டி பாறையிலிருந்து தற்கொலை செய்து கொண்டார். உடனடியாக சுற்றுலா பயணிகள் அலறி அடித்து தகவல் கொடுத்தனர். ட்ரோன் உதவியுடன் பாறை இடுக்குகளில் தேடி உடலை கண்டுபிடித்தனர். தொடர்ந்து போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் அப்பகுதி பழங்குடி மக்கள் உதவியுடன் வனப்பகுதி வழியாக சென்று உடலை கைப்பற்றி தொட்டில் கட்டி ஐந்து கிலோமீட்டர் தூரம் தூக்கி வந்தனர். பின்னர் அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் பிரேத பரிசோதனைக்காக குன்னூர் அரசு மருத்துவமனைக்கு உடல் கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து விசாரணை நடத்திய போலீசார் தற்கொலை செய்து கொண்டவர் குல்கா பகுதியை சேர்ந்த சித்தார்த் வயது முப்பத்தி ஐந்து என்பதும் ஹைதராபாத்தில் உள்ள ஐடி நிறுவனத்தில் சாப்ட்வேர் என்ஜினியராக பணியாற்றி வந்துள்ளார். இவருக்கு திருமணம் ஆகவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் இறப்பிற்கான காரணம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனால் டால்பின் நோஸ் காட்சிமுனை பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் இன்று ஒரு நாள் மட்டும் அனுமதிக்கப்படவில்லை.